தயாரிப்பாளர்ங்கிற ஒரு இந்த இந்த பொறுப்பு வந்து ஒரு பெரிய உதவியா இருக்கு ஸோ அதனால தயாரிப்பாளராக எங்களுக்கு சொல்லணுங்கிற கருத்துக்களை இனிமேல் திரைப்படங்கள் மூலமாகவே தைரியமா சொல்லலாங்கிற ஒரு இடத்துக்கு எங்களை கொண்டு வந்து விட்டதுக்கு முதல் நன்றி என் ரசிகர்களுக்கும் பத்திரிகையாளர் உங்களுக்கும் அதையெல்லாம் தாண்டி என் மீது அதாவது யாருமே வந்து ஒருத்தர் நம்பிக்கை வைக்கும் பொழுது நம் திறமை மீது நமக்கு இருக்கும் நம்பிக்கை இன்னொருத்தர் நம்ம மேல வைக்கும் போது அது பன்மடங்கு உயரும் அந்த வகையில் என் மீது முதன் முதலில் நம்பிக்கை வைத்து சுதந்திர இசை கலைஞனாக இருந்த இப்பா தமிழா என்ற இரண்டு சிறுவர்களை திரைத்துறைக்கு அழைத்து வந்து எங்களுக்கு வந்து ஆரம்ப புள்ளி வைத்த எங்கள் அண்ணன் சுந்தர்சி அவர்கள் அவர்கள் இந்த முயற்சியிலும் எனக்கு வந்து பெருசா நான் வந்து ஒரு தண்ணீர் கும்பல் நாங்க பாட்டுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஜாலியாக அப்படியே தான் இருக்கும் எங்களுக்கு பெருசாக எங்களுக்கும் சிறை சிறைக்குமான கனெக்ட் வந்து இந்த மாதிரி பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் மட்டும்தான் நீங்களும் பொதுவாகவே ஸோ அப்படி இருக்கிற ஒரு கேங் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து எதா சினிமாவில் டவுட் எதா ஒன்றுனா எங்களுக்கு தெரிந்த அது கேட்கக்கூடிய ஒரே நபரும் வந்து அண்ணன் சுந்தர் தான் ஸோ அவர் எங்கள் மீது வைத்த நம்பிக்கை நாங்கள் எங்கள் மீது நம்பிக்கை கொள்ள மிகவும் உறுதுணையாக இருந்திருக்கிறது அந்த வகையில் நாங்கள் இன்னைக்கு லான்ச் பண்ண போற இந்த திப்பா தமிழ் என்டர்டெயின்மெண்ட்ங்கிற எங்களோட தொடர்ச்சி நிறுவனமாகக்கும் சரி நாங்கள் நடித்த முதல் படத்தின் ட்ரெய்லர் வெளியிடுவதற்கு முன் அண்ணன் அதை வெளியிடணுங்கிறது எங்களோட ஆசை ஸோ அதனால் அண்ணன் ஒரு வார்த்தைகள் பேசி ட்ரெய்லர் வெளியிடுன்னு சொல்லிட்டான் ட்ரெய்லரை எல்லாருக்கும் கம்செல் தான் இந்த நேரத்தில் தியாவையும் ஒரு சகண்ட் மேடை கழிச்சு அவரும் கூட சென்று ஒரு ஒரு போட்டோ மட்டும் எடுத்துக்கலாம் ஆசைப்படுறேன் புதிய மேடையே ஏறவில்லை முதல் சினிமா ஆம்பல பாட சிறைப்படுத்தக்கப்புறம் முதல் சினிமா மேடைன்னு நினைக்கிறேன் அதாவது இரண்டாவது சினிமா மேடை அது எங்களுடைய படம் இருக்கு சந்தோஷம் வந்திருக்கும் பெரியவர்கள் நண்பர்கள் பிபியா சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது சலிவான வணக்கம் ஓகேயா எல்லாருக்கும் வணக்கம் நேற்று வந்து என்னோட டாக்டர் ஒரு புதுசாக அவங்களோட லைஃப்பில் ஒரு ஸோ அறிய அந்த இடத்துக்கு அவங்க போய் அந்த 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 வீட்டுக்குள்ள வீட்டுக்கு நுழையும் போது என் லைவ் வீடியோ வச்சு எனக்கு காமிச்சிட்டாங்க அப்போ எங்கள் பெற்றவங்கிற முறையில் ரெண்டு மாதிரி கண்ணீர் பார்த்தீங்கன்னா தண்ணீர் வந்துச்சு எங்கள் குழந்தை அடுத்தஸ்டப்பை சேர்க்கிற அந்த சந்தோஷம் அதே தான் இப்போ எனக்கு இருக்கு என் தம்பிகளோட அடுத்த ஸ்டெப்பை பார்க்கும்போது அதாவது ஒரு முத முதலாம் வந்து லைஃப் மேல எந்த வித பயமும் இல்லாமல் தன் திறமையை மட்டுமே நம்பி ஒரு தன்னம்பிக்கையோட என் முன்னாடி வந்த இந்த ரெண்டு பேரும் இன்னைக்கு வந்து தனங்க ஒரு புடக்ஷன் ஹவுஸ் ஆரம்பிச்சு பல பேருக்கு கைதுக்கு கொடுக்குற நிலைமையில வந்துருக்காங்க போது உண்மையாவே எட்ட பொழுதும் பெரிந்து தன் மகனை தாண்டோ நான் கேட்டதாங்கிற ஒரு தான் நான் இருக்கேன் ஆதிய பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா சாம்பட்டம் இல்லாம திறனோட கவித்துக்கு விடணுங்கிற ஒரு நல்ல எண்ணம் ஒழுங்கு இருக்கு இப்ப வளர்ந்ததுக்கு அப்புறம் இல்ல வளர்றதுக்கு முன்னாடி அந்த தாட் இருந்துச்சு இப்ப ஆதியால நான் வந்து ஆதி ஒருத்தரை தான் அறிமுகப்படுத்தினேன் ஆனா ஆதி எத்தனை பேர் அறிமுகப்படுத்துறாங்கிற கணக்கு சொல்ல முடியாது அவர் பண்ணி இருக்காது இன்னும் பல திறமைகளை ஆகியும் ஜீவம் நல்லா வருவாங்க நல்லா வந்துட்டாங்க இன்னும் மேல மேல வளர்வாங்க நம்பிக்கை மூலம் பல பல திறமைசாலைகள் இளைஞர்களுக்கு இருக்கு சினிமா இண்டஸ்ட்ரிக்கு மியூசிக் இண்டஸ்ட்ரிக்கு வருமான நம்பிக்கை எனக்கு இருக்குது ரொம்ப சந்தோஷமாக மன்னேஷன் இருக்குது ரொம்ப பேச வேறு பார்த்திங்கன்னா அன்பேஷன் படத்தில் ஒரு டைலாக் வரும் நாகன் சார் நாகன் வந்து கமல் சாட்டர் வந்து சொல்லுவார் நீ அன்ன மாதிரியாட்டு இதே மலையே சொல்லு கெமஸ் கேப்பாரு இவன லவ்வா அசிங்கமா சொல்லிட்டு இருக்கோம் இதை மட்டும் சொல்லுவாரு அதே மாதிரிதான் நான் அதை பத்தி ரொம்ப ஒயரோகா இவங்களே நான் அடிப்பாங்க பின்னாடி அதனால ரொம்ப சந்தோஷமான மேடை என்னவா இருந்தாலும் ஆதியை வந்து ஆதிக்கு முதல் படம் நான் கொடுத்தேன் அந்த சந்தோஷத்தோட அவங்க படத்தை லான்ச் பண்ணுற சந்தர்ப்பத்தை எனக்கு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா அந்த சந்தோஷம் அந்த அவங்க கொடுக்குற கொடுத்துருக்க அந்த அபிமானம் மரியாதை எனக்கு ரொம்ப நெகிழ வச்சுருக்கு ரொம்ப தேங்க்ஸ் தண்டீங்களா இந்த நிறுவனம் மேல் மேலும் வளர அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் நான் வேண்டிக்க முடிந்து எனக்கு வேண்டி இந்த ட்ரெய்லரையும் இப்போ அது என்டர்டெயின்மெண்ட்டுக்கும் ஒரு ஓப்பனிங்காக நல்லபடியாக ஆரோச்சிக்கணும்னு ஆசைப்படுறேன் நன்றி நன்றி ஐந்திரமே ரசிகர்களுக்கு வெளியிட போகிறோம் யூடியூப்பில் ஸோ இது உங்களுக்காக மட்டுமே பிரத்யேகமாக எக்ஸ்க்ளூசிவ்லி ஒன்லி ஃபார் த ப்ரெஸ் ஸோ இதை யாரும் ரெக்கார்ட் பண்ண வேணான்னு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் ட்ரெய்லர் பார்க்கலாம் ட்ரெய்லர் அண்டு எங்கள் அண்ணனுக்கு மிகவும் நன்றி எங்களுக்காக வந்ததற்காக ஸோ இது இதை தொடர்ந்து இந்த படத்தின் நடித்த நடிகர்கள் அவங்கள வந்து முதல்ல ஒவ்வொருத்தராக மேடை கலைக்கப் போகிறோம் இந்த படத்தை வந்து உருவாக்கும் பொழுது இதோட முதன்மை கதாபாத்திரமாக வைத்து நான் எழுதியது நட்டி சாரை ஸோ இந்த படத்தில் ஒரு மிக முக்கியமான கதாபாத்திரம் கிட்டத்தட்ட படத்தை கொண்டு போ இழுத்துட்டு போகக்கூடிய படத்தை மக்களுக்கு சொல்கிற கதாபாத்திரமாக நட்டி சாரோட கதாபாத்திரம் அமைந்திருக்கிறது ஸோ ப்ளீஸ் வெல்கம் நட்டி நட்ராஜ் சார் நட்டி Alex Nadras, the Kingmaker. <laughs> ஹலோ வணக்கம் நான் நட்டி நட்ராஜ் இந்த படத்தில் என் பேரில் தான் நடிச்சிருக்கேன் இதில் முக்கியமான ஒரு சிம் டயலாக் ஒன்று வரும் விச் என் பேர் நட்ராஜ் நட்டி ஹலேஸ் நட்ராஜ் என்ன கிங் மேக்கர்னு இது என்னுடைய கதை தான் ஆனால் இந்த படத்துக்கு நான் கதாநாயகன் கிடையாது அப்படின்னு ஒன்று வரும் தான் இது ஸ்டார்ட் ஆகும் அந்த இந்த படத்தை நான் முதல்ல கதையை கேட்டவொன்னே பிரமிச்சு போயிட்டேன் வேணும் இந்த வயசில் இப்படி ஒரு கதையை வந்து யோசிச்சு அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு அது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் தெரிஞ்சும் இது அட்டென்ட் பண்ணுற இப்பார்த்த என்டர்டெயின்மெண்ட் அவங்க அந்த என்டையர் டீமுக்கு வந்து எனக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் அண்ட் சுயசி சார் டீம்லேருந்து தலைவர் வந்திருக்காங்க இன்ஃபேக்ட் எல்லாம் அப்படிதான் சொல்லலாம் அங்கேருந்து வந்தேன் தான் அவங்க கூட இருந்து வந்தவன் தான் நானும் ஸோ இந்த மாதிரி ஒரு புது முயற்சிகளுக்கு வந்து எப்பவுமே முனைப்பா இருப்பாங்க ரொம்ப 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 அனுபவமான ஒரு

காப்பேட் இஷ்யூ வேணுமா ஓகே திங்க் திங்க் மியூசிக்கில் இருந்து வந்திருக்காங்க ஸோ அவங்க இந்த இதே காப்பி ஃப்ரீயாக விட்டாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னா நாங்கள் போட்டுப்போம் ஆசையாக ஓகே என்ன ப்ரெஸ் வந்து கோவப்படுறாங்க அதனால் யாராக இருக்கீங்களா திங்க் த் ஸ்டிக்ஸ் வந்து ஓகே டன் சரி ஓகே டன் எனிவே ஓகே மியூசிக் கட் பண்ணிடுங்க டன் தேங்க் யூ ஸோ கம்ஃபர்டபுள் எல்லாம் கம்ஃபர்டபுள் ஓகே ஓகே டன் ஓகே ஸோ அடுத்ததாக இந்த படத்தில் ஒரு இன்னொரு முக்கியமான ரோல் அப்படின்னு சொல்லலாம் ஸோ தலைவாசல் விஜய் சார் வந்து சென்ட்ரல் ராம்கி ராமகிருஷ்ணன் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம் நடிச்சிருக்காரு அவரை இதை அவர் கதாபாத்திரத்தை பற்றி ஒரு வரிகள் சொல்ல மேடை கழிக்கிறேன்